Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி ரம்பை இலை செடி இருக்குது பார்த்தீங்களா, ரம்பை செடி. அதை வந்து நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணினேன். ஆனால் நம்ம வீட்டில் இப்போ வந்து ஒரு ரம்பை செடி கூட இல்லாமல் போயிடுச்சு. ரெண்டு தொட்டியில் வச்சேன், பட்டு போயிடுச்சுங்க. என்னன்னே தெரில, ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் ரெண்டு பேர்கிட்ட இருந்து வாஷியா அப்படிங்கிற ஒரு ரிட்டையர்டு டீச்சர் ஒருத்தாங்க, ரிட்டையர்ட் டீச்சராக என்னன்னு தெரியல, டீச்சர் சரிங்களா. அவங்க 7 செடி ரம்பை செடியை வந்து மண்ணுக்குள்ளே வச்சு அனுப்பியிருக்காங்க. அப்படி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அனுப்ப முடியுமா யாராலையாச்சும்? என்னால் கூட கண்டிப்பாக சாத்தியமே இல்லைங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அனுப்பியிருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்கள், இந்தா வச்சுருக்கேன் ரெண்டு. இதில் வந்து 3 செடி என்னமோ இருந்தது. இது வந்து சுஜாதா ரவி, இவங்க வந்து வள்ளியூர்லேருந்து அனுப்பியிருக்காங்க. சேனல்லாம் வச்சுருக்காங்க, பார்த்துருப்பீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்க ரெண்டு பேரும் பாருங்கள், ஒரே நாளில் எனக்கு 2 கொரியர் வந்திருக்குது. சூப்பராக அனுப்பி தந்திருக்காங்க, இலவசமாக அனுப்பி தந்திருக்காங்க, அன்பாக அனுப்பி தந்திருக்காங்க. கொரியர் சார்ஜ் நான் பே பண்ணுறேன்னு வேணான்னு சொல்லிட்டாங்க. நம்ம இல்லைன்னு சொன்னால் போதுங்க, நமக்காக கொடுக்கறதுக்கு. அதுவும் அள்ளி அள்ளி, கிள்ளி கிள்ளி இல்லை, அள்ளி அள்ளி ஒன்று கேட்டால் எனக்கு 10 செடி வந்திருக்குது. இப்போ நான் அதை வந்து பாதுகாப்பாக வச்சு வளர்த்தே ஆகணும். ஏன்னா அவங்களுடைய அன்புக்காகவாது அதை நல்லா வளர்த்து அவங்க பெயர் சொல்லி இன்னும் நிறைய பேருக்கு நான் வந்து இதை ஷேர் பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்க கொடுத்ததுக்கு அர்த்தம் இருக்குது. ஓகே, நான் இப்போ நடவு செய்ய போகிறேன். உங்ககிட்ட சொல்லிட்டு இந்த நேரத்தில் அந்த 2 சிஸ்டருக்கும் thank you, thank you, thank you so much, love you. Okay, bye.